Hi friends, வணக்கம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா lab puppy updates video நம்ம வந்து போட்டுட்ருப்போம் சேலுக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சுக்கு இப்போது நம்மளோட ஓன் லிட்டர்மெண்ட்டான ஒரு ஜெயின் ப்ரீடை பற்றி, அதோட குட்டியை பற்றி சேலுக்கு இருக்குது. நம்ம அதை பார்ப்போம். அது என்ன ப்ரீடுன்னு கேட்குறீங்களா? அது பார்த்தீங்கன்னா கிரேட் டேன் கிரேட் டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜைஜாண்டிக் ப்ரீட். பார்க்கவே ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ப்ரீடுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவில் வந்து நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலுமே எனக்கு வரக்கூடிய கிளைண்ட்ஸ் வந்து நீங்கள் என்ன கேட்பீங்க அப்படின்னா, பப்பியோட பேரண்ட் வீடியோ காட்டுங்க, ஃபோட்டோ காட்டுங்க அப்படிங்கிறத கேட்பீங்க. ஸோ இந்த டைம் நீங்கள் கேட்கவே வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரேடன் பப்பியோட ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டோட வீடியோவும் நான் பார்க்குறேன், போடுறேன். அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு பப்பியை காட்டுறேன். ஓகேங்களா? பாருங்கள், பப்பியோட ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டோட வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இதில் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பப்பியோட ஃபாதருக்கு வந்து கேசிஐ சர்டிஃபிகேஷனோட இருக்குது, கேசிஐ பேப்பர் இருக்குது. இந்த பப்பி பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ் ஆன பப்பி, தேர்ட்டி டேஸ் ஆகக்கூடிய கிரேடன் பப்பி, க்ரோத் நல்லாவே இருக்குது. இந்த பப்பியில் வந்து நம்மகிட்ட மேலும் இருக்குது, ஃபீமேலும் இருக்குது. ஓகேங்களா? இந்த கிரேடன் இந்த ஃபான் கலரில் மேல் பப்பியும் இருக்குது, ஃபீமேல் பப்பியும் இருக்குது. நீங்கள் கிரேடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஆசைப்பட்டு இருந்தீங்க, தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம்லாம் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் உள்ள டச் பண்ணிங்கனாலே டேட்டா வாட்ஸ்அப்பில் போயிடும். நீங்கள் வந்து அதில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணலாம். பப்பி டீட்டெயில்ஸ், எத்தனை டேஸ் ஆகுது, puppy location, father mother video நான் உங்களுக்கு ஏற்கனவே அப்டேட் பண்ணிட்டேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுப்புவோம். பப்பியோட வீடியோவும் கண்டிப்பாக அனுப்புவோம். ஸோ உங்களுக்கு பப்பி பிடிச்சிருந்து அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த பக்கமும் இருந்தீங்கனாலும், இந்த ஸ்டேட்டில் இருந்தீங்கனாலும் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
உங்களோட இந்த பப்பீஸ் வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தொடர்ந்து லேப் வீடியோஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தோம், பப்பி அப்டேட். ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட வந்து லேப் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. லேபுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே வந்து இருக்கும். நீங்கள் எப்போ உங்களுக்கு லேப் தேவைப்பட்டாலும் நம்மகிட்ட லேப் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அவைலபிள் இருக்கும். பப்பீஸ் வந்து நம்மகிட்ட மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ புது புது பப்பீஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு பப்பி தேவைப்படுது அப்படின்னா அடடா அந்த பப்பி சேல் ஆயிருமே அப்படின்னு நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் மெசேஜ் பண்ணிங்கனாலுமே நம்மகிட்ட வந்து லேப் பப்பி இருக்கும். ஸோ நம்ம நம்பர் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ பப்பி தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு வந்து லேப் பப்பி பண்ணி கொடுப்போம். லேப் மட்டும் கிடையாது, அதை தவிர்த்து எந்த ப்ரீடாக இருந்தாலுமே நம்மகிட்ட பப்பி இல்லைனாலுமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களுக்கு வந்து பேசிக்காக பப்பி வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே நீங்கள் வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம், கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இன்னொரு முக்கியமான நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குட்டியில் நாங்கள் கொடுக்கும்போது பப்பி வந்து நல்லா உங்களுக்கு சைஸாக கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த பப்பி வந்து ஏன் சைஸ் குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீடிங்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஃபீடிங் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த க்ரோத் மட்டும்தான் பப்பிக்கு இருக்கும். ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய ஃபீடிங்கை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு டூ மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான க்ரோத் வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பப்பி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். பப்பி வாங்கணும் எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பப்பி அப்டேட்ஸ் வீடியோ நிறையா வந்துட்டு இருக்கும். ஸோ எல்லாமே பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும்.